மரண காலத்திலும் என் துன்பத்தை நீக்குவதற்கு நீ சீக்கிரம் வரவேண்டும் என்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடல் தொடர்பான மற்ற உதாரணங்களை நாம் இங்கே ஒன்றன் பின் ஒன்றாக சிந்திப்போம். அருணகிரிநாதர் தம் பாடலில் இழுக்க வந்திடு தூதர்கள் ஆனவர் பிடிக்கும் முன்பு என்ற வார்த்தைகளை கையாண்டிருக்கிறார். இழுப்பது பிடிப்பது என்ற சொற்கள் ஒருவனை மற்றொருவன் வலுக்கட்டாயமாக கைப்பற்றுவதை குறிக்கும். இறக்கும் தருவாயிலும் ஒரு மனிதனுக்கு நிறைவேறாத பல ஆசைகள் இருக்கும். ஆதலால் அவன் யமபடர்களுடன் போராட முயற்சிப்பானேயன்றி அவர்களுடன் தானாகவே செல்வதற்கு சம்மதிக்க மாட்டான். விளைவு என்னவாகும்? அவர்களிடையே சண்டை ஏற்படும். இதைத்தான் அருணகிரிநாதர் தமது கந்தர் அனுபூதியில் சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில்வாகனனே யோகா சிவஞானோபதேசிகனே என்று கூறுகிறார். கா கா என்று சொல்வதன் மூலம் காப்பாற்றுவாயாக காப்பாற்றுவாயாக என்று இறைவனிடம் இரண்டு முறை அருணகிரிநாதர் வேண்டுகிறார்.